Welcome back to TNPSC Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ TNPSC maths shortcut சீரீஸில் ஷார்ட்கட் நம்பர் 6 தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க எல்லா ஷார்ட்கட்டையும் தெளிவாக பாருங்கள். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே போல் இன்னும் நிறையா ஷார்ட்கட் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் ஒவ்வொரு வீடியோவும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஷார்ட்கட் சீரீஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். ஸோ இப்போ ஷார்ட்கட் நம்பர் 6இல் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து நம்ம பார்க்கக்கூடிய சம் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக ரொம்ப டைம் சேவ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். 6% வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு தொகையின் தனி வட்டி 90 எனில் அதே தொகைக்கு 6 ஆண்டுகளுக்கு 7% வட்டி விகிதம் எனில் தனி வட்டி எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை எப்படி ஷார்ட்கட்டில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, தனி வட்டியோட அமௌண்ட் 90 ரூபான்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அப்போ இதோட பர்சன்டேஜ் என்ன அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு 6% அப்படின்னா 3 வருஷத்துக்கு ஸோ 6 3 18, 18% தான் இந்த 90 அப்படின்னா அவங்க கேட்குறது அதே தொகைக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால் நம்ம அந்த அமௌண்ட் என்ன, அந்த பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோங்கிறது நம்மளுக்கு தேவையே இல்லை. அதே தொகைக்கு 6 ஆண்டுகளுக்கு 7% வட்டின்னு கேட்டிருக்காங்கல்ல, அப்போ 6 × 7 என்ன வரும்? 6 7 42. ஸோ அப்போ 42% என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போது 9ஆல் அடிச்சு கொடுங்க, இங்கே 10ன்னு வரும், இங்கே 2ன்னு வரும். நெக்ஸ்ட்டு 2ஆல் அடிச்சு கொடுத்தா ஓ 2 2, இங்கே 21 2 42. இப்போ நம்ம மல்டிபிள் பண்ண நம்பர் 10 21, 10 × 21 210. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். PNR by 100 எதுவும் தேவை கிடையாது, அசல் அமௌண்ட்டை கண்டுபிடிக்கணும் அவசியம் இல்லை, டைரெக்டாக வட்டியவே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே டைம் சேவ் ஆகும். 10 செகண்ட்குள்ளே இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஓகே, ஸோ இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்த கொஸ்டின் இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுக்கும் சூப்பரான ஒரு ஷார்ட்கட் தான், இதே கான்செப்ட் படி தான். ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு வருட வட்டி 12% எனும்போது 2.5 வருடத்தில் கிடைக்கும் தனி வட்டியானது அதே தொகைக்கு வருட வட்டி 10% எனும்போது 3.5 வருடத்தில் கிடைக்கும் தனி வட்டியை விட 20 குறைவு எனில் அந்த தொகை எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ கொஸ்டின் ரீட் பண்ணுற டயத்தை விட நம்ம ஷார்ட்கட் மூலமாகவே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். பாருங்க, இப்போ ஒரு வருஷத்துக்கு 12%, ஒரு வருஷத்துக்கு 12%. இப்போ இங்கே எத்தனை வருஷம்? 2.5 வருஷமா? அப்போ 2 வருஷம் அப்படின்னா மொதல் வருஷம் ஒரு 12%, ரெண்டாவது வருஷமும் 12%, அடுத்து அரை வருஷம் தானே இருக்குது 2.5க்கு. அப்போது 12ல் பாதி 6%. இது எல்லாத்தையும் கூட்டுங்க. இது எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு 24 30%ங்கிறது வரும். ஓகேவா? அடுத்து அடுத்து அதே தொகைக்குன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க, ஆனால் வட்டி வீதமும் வருஷமும் மாறுது. இப்போ இதையும் நம்ம பாருங்க, ஒரு வருஷத்துக்கு 10%. அப்போ 3 வருஷத்துக்கு அப்படின்னா மொதல் வருஷம் 10%, ரெண்டாவது வருஷம் 10%, மூணாவது வருஷம் 10%, அடுத்தது 3 வருஷங்கிற போது இன்னொரு அரை வருஷம் தான், அதுக்கு பாதி சதவீதம் மட்டும். மொத்தமாக எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க, 35% வரும். இப்போது தனி வட்டியை விட 20 ரூபாய் குறைவுன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்கல்ல, இந்த 2% வித்தியாசம் தான் அந்த 20 ரூபா. 30க்கும் 35க்கும் வித்தியாசம் என்ன? 5%. நீங்கள் ப்ளஸ் மைனஸ்லாம் எல்லாம் நோட் பண்ண அவசியம் இல்லை. 5% வேல்யூ தான் அந்த 20 அப்படின்னா அவங்க கேட்டிருக்கிற அந்த தொகை. அப்போ 100% என்ன? அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சாங்களா? ஓரஞ்சு 5, நாலஞ்சா 20, 4 × 100 400. ஸோ 400 தான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்க, சூப்பரான ஒரு ஷார்ட்கட்டாக கொஸ்டினை பார்த்து நிறையா ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்களோ, நிறையா பர்சன்டேஜ் வேல்யூ கண்டுபிடிக்கணுமோ அப்படிங்கிற அவசியமே இல்லை. அழகாக இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஸோ இந்த ஷார்ட்கட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அதே போல் கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் சார் இந்த மாதிரி கொஸ்டின்னு நான் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன், எனக்கு இந்த ஷார்ட்கட் மூலிமா ரொம்பவே டைம் சேவ் ஆகுது சார், நான் புதுசாக லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி பாசிட்டிவான கமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தான் இன்னொரு ஒரு கொஸ்டின் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரே ஒரு கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டினாக கொடுப்பேன். ஸோ அதை எல்லாருமே நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த கொஸ்டின் கவனிங்க, அதே கான்செப்ட் தான். ஒரு தொகைக்கு ஆண்டிற்கு 11% தனிவட்டி வீதத்தில் 3.5 ஆண்டுகளுக்கு கொடுக்கப்பட்டது. அதே அளவு தொகை அதே தனிவட்டி வீதத்தில் 4.5 ஆண்டுகளுக்கும் கொடுக்கப்பட்டது. தனிவட்டியின் வித்தியாசம் 412.50 எனில் கொடுக்கப்பட்ட தொகையானது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நல்லா கொஸ்டின் கவனிச்சிட்டீங்கல்ல, ஒரு வருஷத்துக்கு 11% தானே, மொதல் வந்து 3.5%. அடுத்தும் கவனிச்சிங்கன்னா அதே தனி வட்டி வீதத்தில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஆனால் அமௌண்ட் காலம் மட்டும் 4.5 ஆண்டுகள். ஓகேவா? இப்போ நீங்கள் மொத்தத்துக்கு இப்போ 3.5க்குரிய 11% கண்டுபிடிக்க தேவையில்ல, 4.5க்குரிய அந்த 11% அந்த அளவும் கண்டுபிடிக்க தேவையில்ல. போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டு பர்சன்டேஜ் வேறு வேறு இருந்துச்சு. அதனால நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து அப்போ 3 வருஷம் அப்படின்னா 3 டைம் 11 போட்டுற வேண்டியதான். அதுக்கு அடுத்தது அந்த அரை சதவீதத்துக்கு நம்ம இதில் 11ல் பாதி 5.5%ங்கிறது இந்த மாதிரி இருக்கும். பட் இங்கே அதே தனி வட்டி வீதம் தான், ஆனால் ஆண்டு மட்டும்தான் மாறி இருக்குது. ஓகே, மாற்றி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா கவனிங்க. வருஷத்துக்கான வித்தியாசம் என்ன? நான் 3.5 வருஷம் 4.5 வருஷம் ஒரே ஒரு வருஷம் மட்டும்தானே வித்தியாசம். இப்போது ஒரு வருஷத்துக்கான சதவீதமே அந்த 11% தான். ஓகேவா? இந்த 11%ங்கிறதா வித்தியாசமாக வரும். வித்தியாசம் தனி வட்டியிலும் வித்தியாசம் மென்ஷன் பண்ணிட்டாங்கல்ல, அப்போ எத்தனை சதவீதம் வந்து வித்தியாசம் வரும்னு கேட்டிங்கன்னா இந்த 11% தான் வித்தியாசம் வரும். இந்த 11% வேல்யூ தான் 412.50. அடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்க, அசல் வேல்யூ கேட்டனால அந்த தொகை என்னன்னு கேட்டால் 100%. 100% என்ன அப்படிங்கிற கண்டுபிடிக்கலாம். ஸோ எப்பயும் போல் பாக்ஸ் மெத்தட் தானே. ஸோ ரொம்ப சிம்பிள் கொஸ்டின் தான் பெருசாக இருக்குது, ஆனால் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிற ரொம்ப ஸ்மார்ட்டாகவே சிம்பிளாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இதை எப்படி சார் நாங்கள் சிம்பிளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 100ஆல் இங்கே ஃபஸ்ட்டு மல்டிப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்கா, அப்போ 100ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது அந்த வேல்யூ முழு நம்பராக மாறிடும். எப்படி? 412.50 போல அந்த புள்ளிங்கிறத மட்டும் எடுத்துருங்க. அப்படியே நீங்கள் இப்போ நீங்கள் 11ஆல் டிவைட் பண்ணாவே போதும். இதுதான் எக்ஸோட வேல்யூ. பாருங்க, ஒரு 11 11 3 11 33, பேலன்ஸ் என்ன வரும்? 8 வரும். அப்போ 82னா 7 13, இப்போ 82 இருந்துச்சு, 7 11னா 77. ஸோ 77 போனுச்சுன்னா பேலன்ஸ் என்ன? 5 தானே. ஸோ 55ன்னு வருமா? அப்போ 5 டைம்ஸ் வரும். இந்த ஒரு ஜீரோ சேர்த்தா போதும். 3750 தான் பிரின்சிபல் அமௌண்ட்டு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ நீங்கள் இந்த ட்ரிக்கை தெரியாமல் விட்டுருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்திருக்கும். PNR by 100, PNR by 100 இந்த மாதிரி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஷார்ட்கட் தெரிஞ்சால் போதும், வித்தின் 30 செகண்ட்குள்ளே இதற்கான ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ரொம்பவே டைம் சேவ் ஆகும். ஓகே, ஸோ என்னோட வீடியோஸை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மேக்ஸில் 25 அவுட் ஆஃப் 25 எடுக்க முடியும். அது நான் கேரண்டி. கண்டிப்பாக உங்களுக்கு இது பாசிபிளாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். இப்போது நான் இதே கான்செப்டில் ஒரே ஒரு கொஸ்டின் நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். இப்போ நம்ம 3 கான்செப்ட் நம்ம பார்த்தோம்ல. ஸோ அது 3ல் உங்களுக்கு ஒரே ஒரு மெத்தட் மட்டும்தான். பாருங்கள், 2.5 ஆண்டுகளுக்கு 12% வட்டிக்கு விடுகிறார். அதே தொகையை 3.5 ஆண்டுகளுக்கு 10% வட்டி விகிதத்தில் கொடுக்கும்போது ரூபாய் 40 வட்டி குறைவாக பெறுகிறார் எனில் அசல் எவ்வளவு? கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? ஸோ இது அழகாக நான் சொன்ன ஷார்ட்கட் மூலியமாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம்ல. ஸோ இதை கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஆன்சருக்காக நான் வெயிட் பண்ணுவேன். ஆர்வத்தோடு ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக மாறும். இன்ட்ரெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோஸையும் தொடர்ந்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள். அப்போ தான், ஏன்னா நான் வந்து ஒரு சில இதுதான் கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். இன்னொரு இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அடுத்தடுத்த கொஸ்டின் கண்ணில் பார்க்கும்போது இதுக்கு இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ண, இதுக்கு இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ண அப்படிங்கிறத அடுத்தடுத்து நிறையா நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். அதே போல் நம்மளோட சேனல்ல இருந்து previous year maths test batch நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஜஸ்ட் 300 மட்டும்தான். நீங்கள் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் உங்களுக்கு குரூப்பில் வரும். யார் யார் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்க குரூப்பில் வரும். அதே போல் அதற்கான ஆன்சர் கீ, அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே உங்களுக்கு குரூப்பில் பக்காவாக வந்துடும். ஸோ டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த எக்ஸ்ப்ளனேஷனாக நீங்கள் பார்க்கலாம். என்ன மார்க் எடுத்துருக்கீங்க இல்லை நீங்கள் அதை கமெண்ட்ஸில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு இந்த ஒரு பேட்ச் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த பேட்ச் சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.